ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை சீக்கிரமா நாடு முழுக்க அமல்படுத்தப்படும் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் amit shah சமீபத்தில் பேசியிருந்தாரு. இப்படி இருக்க இதை தொடர்ந்து இந்த திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை அனுமதி கொடுத்திருக்காங்க. முன்னாள் மத்திய அமைச்சர் ramnath govind தலைமையில ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டிருந்தது. இந்த குழுவுக்கு பல தரப்பினர் தங்களுடைய கருத்தை அனுப்பி வச்சிருந்தாங்க. இப்படி இருக்கையில இந்த ஆய்வை இந்த குழு இறுதி செஞ்சாங்க. அதை அடுத்து மத்திய அமைச்சரவையில சமர்ப்பிச்சாங்க. இதுக்கு பிரதமர் modi தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த மசோதாவை நாடாளுமன்றத்துல நிறைவேற்ற மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி வேணும். இது சாத்தியமா அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். ramnath govind தலைமையிலான குழு நாடு முழுக்க சுமார் அறுபத்தி ரெண்டு அரசியல் கட்சிக்கிட்ட இருந்து கருத்து கேட்டாங்க. பதினெட்டு கட்சிகள் கிட்ட நேரடியான ஆலோசனை நடத்தினாங்க. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துறது தொடர்பா நாற்பத்தி ஏழு அரசியல் கட்சிகள் தங்களுடைய கருத்தை சொல்லியிருந்தாங்க. அதுல முப்பத்தி ரெண்டு கட்சிகள் இந்த யோசனைக்கு ஆதரவாகவும் பதினைந்து கட்சிகள் எதிராகவும் கருத்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பரிந்துரைக்கு பாஜக, தேசிய மக்கள் கட்சி, அதிமுக, ஏஜேஎஸ்யூ, அப்னா தளம், அசாம் கண பரிஷத், லோக் ஜனசக்தி, நாகாலாந்துடைய தேசிய ஜனநாயக முற்போக்கு கட்சி, சிக்கிம் கிரந்திகாரி மோர்சா, மிசோ தேசிய முன்னணி, ஐக்கிய ஜனதா தளம், United People's Party Liberal of Assam, Biju Janata Dal, Eknath Shinde பிரிவுடைய சிவசேனா மற்றும் அகாலிதளம் மாதிரியான கட்சிகள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரம் Congress, Aam Aadmi, Marxist Communist, இந்திய communist, A I U D F, Trinamool Congress, A I M I M, இந்திய கம்யூனிஸ்ட், திமுக, நாகா மக்கள் முன்னணி, சமாஜ்வாதி உட்பட பல எதிர்கட்சிகள் எதிர்த்திருக்காங்க. ஒட்டுமொத்தமா பார்த்தா congress தலைமையிலான இந்தியா கூட்டணி இதை கடுமையா எதிர்த்தாங்க. இருந்தாலும் பாரத் ராஷ்டிர சமிதி, ஐயுஎம்எல், ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி, மதச்சார்பற்ற ஜனதா தளம், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, கேரளா congress, தேசிய மாநாட்டு கட்சி, ராஷ்டிரிய ஜனதா தளம், புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி, தெலுங்கு தேசம் கட்சி, ராஷ்டிரிய லோக்தளம் மற்றும் ஒய்எஸ்ஆர் congress மாதிரியான கட்சிகள் தங்களுடைய நிலைப்பாட்டை இதுவரைக்கும் சொல்லவே இல்லை. தற்போதைய நிலைமையில இந்த முடிவுக்கு பாஜக கூட்டணியில இருக்கிற கட்சிகளே எதிர்ப்பு தெரிவிக்கும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தல் அப்போ இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு ஐம்பது சதவீத மாநிலங்களுடைய சட்ட ஒப்புதல் அவசியமா இருக்கு. அதே மாதிரி நாடாளுமன்றத்துல இரு அவைகளிலும் மூணுக்கு ரெண்டு பங்கு மெஜாரிட்டி அவசியமா இருக்கு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி லோக்சபாவில இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்கள் வாங்கியிருக்காங்க. முழு மெஜாரிட்டியோட பாஜக ஆட்சி அமைக்கல. தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா மாதிரியான கட்சிகளுடைய ஆதரவோட தான் பிரதமர் modi தலைமையிலான பாஜக மத்தியில ஆட்சி அமைச்சிருக்காங்க.
பல மாநிலங்கள்ல பாஜக ஆட்சியில் இருக்கிறதால ஐம்பது சதவீத மாநிலங்களுடைய ஒப்புதல் ஈஸியா கிடைச்சிடும். ஆனா நாடாளுமன்றத்துல மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி பாஜக கூட்டணிக்கு இல்ல. இதுக்கு இந்தியா கூட்டணியில இருக்கிற முக்கிய கட்சிகள் ஆதரிக்கணும். இந்த யோசனையை congress ஆதரிச்சா மட்டுமே பாஜகவால எளிதாக நிறைவேற்ற முடியும். மற்ற மாநில கட்சியுடைய ஆதரவோட நிறைவேற்றும் நினைச்சா கூட அது ஈஸியா இல்லை. ஏன்னா லோக்சபாவில் மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி அப்படின்றது முன்னூத்தி அறுபத்தி நாலு எம்பிஸ் ஆதரவு தேவை. தற்போதைய நிலைமையில வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்கள் மட்டுமே இருக்கு. அதனால இதுக்கு இன்னமும் ஏராளமான எம்பிஸ் உடைய ஆதரவு பாஜகவுக்கு தேவையா இருக்கும். சில கட்சிகளுடைய ஆதரவை பாஜக வாங்கினாலும் எழுபத்தி ஒரு எம்பிஸ் உடைய ஆதரவை பெறுவது எளிதான காரியம் இல்லை. இந்தியா கூட்டணியில congress தொண்ணூத்தி ஒன்பது இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி முப்பத்தி ஏழு இடங்களையும், மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் congress இருபத்தி ஏழு இடங்களையும், ஸ்டாலின் தலைமையிலான திமுக இருபத்தி ரெண்டு இடங்கள் ஜெயிச்சிருக்காங்க. இது தவிர உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா ஒன்பது இடங்கள்லையும், சரத் பவாருடைய தேசியவாத congress கட்சி ஏழு இடங்களையும், சிபிஎம் ஆர்ஜேடி எல்லாமே தலா நாலு இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. மொத்தமா அந்த கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. இதுல பெரிய கட்சிகள் இல்லாம சின்ன கட்சிகள் பத்தொன்பது பேர் ஆதரிச்சாலும் பெரிய கட்சிகளான திரிணாமுல் congress, சமாஜ்வாதி, திமுக மாதிரியான கட்சிகளுடைய ஆதரவு இல்லாம நிறைவேற்றுறது சாத்தியம் இல்லை. இப்ப ராஜ்யசபாவில இருநூத்தி நாற்பத்தஞ்சு இடங்கள்ல குறைஞ்சபட்சம் நூத்தி அறுபத்தி நாலு எம்பிஸ் உடைய ஆதரவு தேவையா இருக்கும். இதுலயுமே பாஜகவுக்கு மெஜாரிட்டி இல்லை. இப்ப பிற கட்சிகளுடைய தயவுல தான் மசோதாக்களை நிறைவேற்ற முடியும். அதனால ராஜ்யசபாவில மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி பாஜகவுக்கு சாத்தியம் இல்லை. ஒட்டுமொத்தமா பார்த்தா ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை பாஜக நிறைவேற்றுறதுன்றது நடைமுறையில சாத்தியமில்லாத ஒண்ணு. இந்த விவகாரத்துல பாஜக பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு congress திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. அதை மீறி சாதிக்கணும்னா அதிசயமா சில எதிர்கட்சிகள் மாத்தி வாக்களிக்கணும். ஆனா அதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். ஸோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை பத்தி உங்க கருத்து என்ன? இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா, வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.